அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். சக்கரப்பட்டி siddhar நூற்றி ஐம்பது வருடம் பழமை வாய்ந்த ஜீவசமாதி கனவில் தோன்றிய அதிசயம். இரண்டு அடிக்கு மேலே அந்தரத்தில் தியானம் செய்த அதிசய யோகி. மண்ணை அள்ளிக் கொடுக்க அது சர்க்கரையாக மாறிய விந்தை. உடலை எட்டு கூறுகளாக்கி தவமிருந்த சக்கரப்பட்டி siddhar. சித்தர்கள் மரண பயத்தை வென்றவர்கள். இவர்களால் எதையும் சாதிக்க முடியும். நீரினுள் மூழ்கியிருப்பார்கள், நெருப்பினுள் அமர்ந்திருப்பார்கள், கூடுவிட்டு கூடு பாய்வார்கள், அந்தரத்தில் பறப்பார்கள். இப்படி சித்தர்கள் யோகத்தின் மூலமும் தியானத்தின் மூலமும் பல சித்துகளை செய்ய வல்லவர்கள். ஆன்மீகம் தழைக்கவும் மக்களின் ஆரோக்கியம் செழிக்கவும் அரும்பாடுபட்ட இவர்கள் அனைவரையும் கடவுளுக்குச் சமமாய் இன்றும் மக்கள் வழிபட்டுக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சித்தர்களில் தன்னுடைய உடலை ஒன்பது துண்டுகளாக்கி சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் புரிந்த சித்தரும் மாபெரும் ஞானியுமான ஓம் ஸ்ரீ சத்குரு சக்கரப்பட்டி siddhar எனும் சதானந்தம் சித்தரின் வாழ்க்கை வரலாற்றைப் பற்றிதான் இன்று காணப்போகின்றோம். நாமக்கல் மாவட்டத்தின் பரமத்தி வேலூர் வட்டத்தில் சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பாண்டமங்கலம் மற்றும் கோப்பணம்பாளையம் எல்லைப் பகுதியில்தான் நூற்றி ஐம்பது வருட பழமை வாய்ந்த ஓம் ஸ்ரீ சத்குரு சக்கரப்பட்டி siddhar என்கின்ற சதானந்த siddhar ஜீவ சமாதியானது அமைந்துள்ளது.
இவரை சக்கரப்பட்டியார்னு அதிகமாக சொல்லுவாங்கங்க. இங்கே ஊஞ்சலூருக்கு பக்கத்தில் சக்கரப்பட்டிங்கிற ஊர் இருக்குங்க. அந்த ஊர்லேருந்து இவர் வந்ததாக சொல்லி சொல்கிறாங்க சக்கரப்பட்டி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவரோட இயற்பெயர் வந்து சதானந்தம்ங்க. அதனால தான் இந்த கோயிலுக்கு பேர் சக்கரப்பட்டி siddhar என்கின்ற சதானந்த siddhar ஜீவ சமாதி siddhar பீடம்னு போட்டிருக்கோங்க. அதுவும் இல்லாமல் இவர் மண்ணள்ளி கொடுத்தா கூட சர்க்கரையாகும் அப்படிங்கிறனால சக்கரை கட்டி சித்தர்னு சொல்லுவாங்கங்க இவர். siddhar கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டமங்கலத்துக்கும் கோப்பணம்பாளையத்துக்கும் எல்லை பகுதியில் இருக்குது. ஸோ இது சித்தர் ஜீவ சமாதி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது வருஷம் பழமை வாய்ந்ததுங்க. எங்கள் தாத்தா வந்து இந்த கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு இருந்திருக்காருங்க. அந்த காலத்தில் அறம் பாடிட்டாங்கன்னு சொல்லி பூஜை முறையில் நிறுத்திட்டாங்கன்னு செவி வழி செய்தி. அறம் பாடுறதுன்னா பாட்டு பாடி ஒரு இடத்த வந்து கட்டுப்படுத்தி வைக்கிறதுங்க. அது வந்து சித்தர்களுக்கு கிடையாது. சித்தர்களாக நினச்சாதான் அந்த இடத்துக்கு நம்ம போக முடியும் அப்படிங்கிறது வந்து தாத்பரிகம்.
கனவு நனவாகுமா என்றால் கண்டிப்பாக நனவாகும் என்பதற்கு சித்தர்களின் வரலாற்றுப் பதிவுகளில் கணக்கிலடங்காத சம்பவங்களை நம்மால் காண முடியும். எல்லா காலங்களிலும் எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடியவர்கள் சித்தர்கள். அவர்களுக்கு காலம், நேரம் மற்றும் கட்டுப்பாடுகள் என்பது எப்போதுமே இருந்தது கிடையாது. அப்படி அவர்களை கட்டுப்படுத்தினால் அதை உடைத்துக் கொண்டு பல நூறு ஆண்டுகள் ஆனாலும் சரி, அவர்களால் அவர்கள் நினைக்கும் எதையும் இவ்வுலகில் சாதிக்க முடியும் என்பதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம் கலந்த உண்மையாகும். சீமைக்காரை என்று சொல்லப்படும் சிமெண்ட் இல்லாத காலத்தில் வெறும் மண்ணால் பூசப்பட்ட சக்கரப்பட்டி சித்தர் ஜீவசமாதியானது நூற்றி ஐம்பது வருடத்திற்குப் பிறகு இடி, மின்னல், காற்று, மழை, வெள்ளம், வெப்பம் என அனைத்தையும் தாங்கிக் கொண்டு உயிர்ப்புடன் நின்று மிகப்பெரிய சாதனை படைத்ததோடு இன்று ஒரு மாபெரும் கோவிலாகவும் வளர்ந்து நிற்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? கண்டிப்பாக நம்புங்கள். ஏனென்றால் அதுதான் உண்மை.
பத்து வருஷத்துக்கு முன்னாடிங்க ஐயா கனவுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீடம் மட்டும் எனக்கு கனவுல வந்துச்சுங்க. ஃபர்ஸ்ட் பீடம் வந்துட்டு ஐயா வந்து பதஞ்சலியார் உருவம் இருக்காரு இல்லைங்களா, தோற்றம் வயசான அந்த உடல் கூ அந்த மாதிரி தோற்றத்தில் என்னை வந்து பாரு, இதை கட்டணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து கனவுல வந்து சொன்னாருங்க. சொல்லி இங்கே வந்து பார்த்தோம்னா அந்த காட்சி தாங்க மெயினாக. அந்த காட்சியும் இங்கே இருக்கிற காட்சியும் ஒரே மாதிரி இருந்தது. நம்ம இந்த பக்கம் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் எப்படி கனவுல காட்சி கொடுத்தாரோ அதே மாதிரியே வீடு அமைப்பு இருந்ததுங்க. வீடும் நடுவில் இருக்கு, நாலு தூணு, தூண் மேலெல்லாம் அந்த கொடி இருக்கும் இல்லைங்களா, அந்த கொடியெல்லாம் பரவி இந்த இடமே வந்து நீங்கள் கால் வச்சீங்கன்னா தண்ணியாக தான் இருக்கும். அந்த மாதிரி இடமா மாறி டிச்சு தண்ணியெல்லாம் இந்த இடத்துல விட்டு இதாக இருந்ததுங்க. சிமெண்ட்டே கண்டுபிடிக்காத காலகட்டத்தில் அரக்கல் செங்கல் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு சுண்ணாம்பு தான் போட்டு பூசியிருந்தாங்கங்க. ஏன்னா சிமெண்ட்டே இல்லாத காலகட்டத்தில் தான் இவர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தாவுக்கு அப்புறம் அவரே கொஞ்ச காலம் பாதி காலம் அவர் செய்யலிங்க. இந்த மாதிரி அறம் பாடிட்டாங்கங்கிற தகவல்னால அவர் பண்ணாமல் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு ஜென்ரேஷனே இவர் வழிபடவே இல்லைங்க யாருமே. கனவு வந்தோடனே இது உண்மையா, ஃபர்ஸ்ட் அறம் பாடுறதுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நெட்டில் சர்ச் பண்ணி வெளியில எல்லாத்துக்கிட்டையும் கேட்டேங்க. அறம் பாடுறதுனா ஒரு இடத்த வந்து ஒரு பிரபலமா இருக்குன்னா அந்த இடத்த கட்டுக்குள்ள கட்டி வைப்பாங்க இல்லைங்களா, அரசர்கள்லாம் சொல்லுவாங்கல்ல அந்த காலத்துல, முடக்கி வைக்கிறது அந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் யோசிச்சப்போ சித்தர்களுக்கு அது கிடையவே கிடையாது.
அவங்க வந்து எங்கே வேணாலும் இருப்பாங்க, எப்படி வேணாலும் இது பண்ணும். அவர் வந்து கொஞ்ச நாளைக்கு தவ நிலையில இருக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அந்த இடத்துக்கு நம்ம வரவே முடியாது. அவங்க அந்த நிலையில இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களா பார்த்து மக்கள் வரணும் வழிபடணும் அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் நம்ம இங்க வர முடியுங்க.
சம்பவங்களை உணர்த்துதல், செயல்களுக்கான நடவடிக்கைகளுக்கு ஏற்ற நபர்களை தேர்ந்தெடுத்தல், காலாகாலத்தில் நடக்க வேண்டிய அனைத்து சுபகாரியங்களையும் தங்குதடையின்றி நடத்தி வைத்தல், சித்தரின் ஜீவசமாதியை நம்பிக்கையுடன் நாடி தேடி வரும் பக்தர்களின் குறைகளுக்கான நிவர்த்திகளையும் வேண்டுதல்களுக்கான வரங்களையும் பாரபட்சமின்றி அருள் புரிதல். இப்படி ஒரு வாழுகின்ற இறை அருளாளரைப் போன்று ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளிருந்தும் இயக்கும், இயங்குவதற்கு தூண்டும் அந்த மகா சக்தி படைத்த சித்தர் பெருமான்களின் ஓய்வில்லாத ஒப்பற்ற திருப்பணியை என்னவென்று சொல்வது? நம் சக்கரப்பட்டி சித்தர் என்கின்ற சதானந்த சித்தர் பெருமகனாரின் பெருமைகளுக்கும் அவர்தம் அடியவர்களின் சீர்மிகு வளர்ச்சிக்கும் அவரும் அவரின் அருளாசியுமே காரணமாய் இருக்கின்றது.
இந்த பீடம் ப்ளஸ் நாலு தூண் இருந்துச்சுங்க. பாதை வந்து இந்த பனைமரத்துலேருந்து உள்ளே வர மாதிரி தான் வச்சு ஒரு நான் மூணு வருஷம் அப்படி தான் குரு பூஜை பண்ணினேங்க. அதுக்கப்புறம் தபதியார் என்ன பண்ணிட்டாருங்க, இப்படியே கட்டக்கூடாதுங்கம்மா, நீங்கள் பழைய பீடத்தை பார்த்தீங்க நீங்கள்ல ஃபுல்லாக நிறவும், அதை மட்டும் பீடத்தை மட்டும் அழுங்காமல் எடுத்துட்டு அந்த பீடத்தோட அளவு என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு சேம் மெஷர்மெண்ட்ல நம்ம கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சபதியார் சொல்லிட்டாருங்க. இது நவதானியம் போட்டுங்க ஐயா, பசுமாடு கண்ணுக்குட்டியை ஒரு நைட்டு தங்க விடுங்க. தங்க விட்டு ஒரு காலை ஒரு இரவு அது எந்த இடத்துல உட்காருது, எங்க சாணம் போடுது ஃபாலோ பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. பசுமாடு கண்ணுக்குட்டி கூட்டிட்டு வந்து விட்டுருக்காங்க ஐயா. விட்டா பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா, இங்கேயே தான் ரெண்டும் உட்காந்துருக்கு. கண்ணுக்குட்டி கூட போயிட்டு போயிட்டு வந்தது. பசுமாடு வந்து அந்த போட்டோஸ் இருக்கு, நான் உங்களுக்கு அனுப்புறேன். அப்படியே நேரா சித்தரோட பீடம் இருக்கு இல்லைங்களா, அங்கேயே தான் பாக்குது, அங்கேயே தான் சுத்தி வருது. அதை அப்படியே பறிச்சு பார்க்கும்போது தான் மூணைகாலுக்கு மூணைகால் அந்த சதுரம் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே கீழே வரைக்கும் பறிச்சு எடுத்த போது தான் அந்த அரக்கல் செங்கல்ல கட்டியிருக்காங்க. அது வந்து கீழே எல்லாம் வந்து மண்ணு தாங்க ஐயா பூசியிருக்காங்க. மண்ணை குழைச்சி அரக்கல் செங்கல் வச்சு சதுரமா வச்சு பூசிட்டாங்க. அதுக்கு மேலே வர அந்த சதுரம் மட்டும்தான் சுண்ணாம்புல பூசி இருந்ததுங்க. கீழே எல்லாம் வந்து மண்ணு தான்.
பழைய காலத்து மண் சுவர். ஆனால் ஒரு சின்ன சிறிய விண்ணப்பம் கூட கிடையாது, எந்த ஒரு விண்ணமும் கிடையாது. நல்லா தான் இருந்தது, பக்காவாக இருந்தது. அதையே அப்படியே மேனேஜ் பண்ணி நாங்கள் கட்டி கொண்டு வந்துட்டோம் மேலே. ஆனால் வருது, எப்படி வந்ததுன்னா எங்களால் சொல்ல முடியாது. நாங்கள் செஞ்சங்கிறதெல்லாம் சும்மா தான். ஆனால் அவர் கட்டிக்கிட்டு வர்றாரு.
நமக்கு வந்து சிவ வழிபாடு ரொம்ப கம்மிங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம அம்பாள் கோயிலுக்கு போவோம், அம்மனை வழிபடுவோம், வருவோம், அவ்வளோதான். அப்புறம் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு விஷயமா சுவாமி உணர்த்தி கொண்டு வந்து எல்லாமே வந்து அவருடைய வழிநடத்தல் தானுங்க ஐயா.
அந்த பீடத்தை சுற்றி பறிச்சதெல்லாம் நான் தான் பறிச்சுங்க. நம்ம இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறனால நான் தான் பறிச்சுங்க. பறிக்கும்போது என்னன்னா உள்ள இருந்து ஒரு ஒரு மனம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிச்சு தண்ணியிலையும் அந்த நாங்கள் சுற்றி வலிக்கும் போது தண்ணி இருக்குதுங்க. அந்த அந்த வாடையை த அந்த வாடையை அடக்கி அந்த உள்ள இருக்கிற அந்த அந்த செங்கல் பீடத்துல இருந்து வந்த மனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமாக இருந்ததுங்க. அதாவது ஜவ்வாது வாசனையோ மறிக்கொழுந்து வாசனையோ எல்லாம் சொல்றதுக்கு வந்து இதுதான் சொல்லி குறிப்பிட முடியல, அந்த அளவுக்கு ஒரு உணர்வு இருந்ததுங்க.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். சக்கரப்பட்டி சித்தர் சாமிகளின் ஜீவ சமாதியானது இருக்கும் இடத்திற்கு அருகே ஒரு சிவாலயமும் ஒரு மயான பூமியும் இருப்பது என்பது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இப்படி சிவாலயம், மயானம், ஜீவசமாதி என இவை மூன்றும் அருகருகே அமைவது என்பது மிகவும் அரிதான ஒன்று என்கின்றனர். அந்த அற்புத சக்திகள் மூன்றும் ஒருங்கே இருக்கும் புனிதமான இடம் என்பதால்தான் இங்கு வந்து வேண்டும் பக்தர்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கிறது என்று எண்ணத் தோன்றுகிறது.
சிவாலயம் பார்த்தீங்கன்னா பாண்டமங்கலம் வந்து ரொம்ப கோயில்களுக்கு சிறப்பு பெற்றதுங்க. பாண்டவர்கள் வந்து பூஜித்த ஸ்தலம் வந்து இங்கே இருக்குங்க. பெருமாள் வரதராஜ பெருமாள் இருக்காரு. பிரமிடு வடிவில் வந்து சிவாலயம் இருக்குதுங்க. சிவாலயம் உள்ளே போனாவே பார்த்தீங்கன்னா பிரமிடு வடிவில் உள்கூடு இருக்குங்க. அந்த மாதிரி புதிய காசி விஸ்வநாதர் ஆலயம் எல்லாமே இங்கே இருக்குங்க. ரொம்ப வந்து பிரசித்தி பெற்ற ஊருங்க கோயில்களுக்கு.
இடி மேலே மானை இடிக்குது பார்த்தீங்களா, அந்த இடி விழுந்துருச்சுங்க. வீட்லேயே இடி விழுந்துருச்சுங்க. அப்புறம் கடையிலையும் இடி விழுந்துருச்சுங்க. இந்த வீட்டில் வந்து அன்றைக்கி வந்து சாப்பாடை கூட வழி இல்லாமல் வந்தாங்க. அந்த இடத்துல சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் நான் எங்கள் பையனை கூட்டிகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் எல்லாம் போயிட்டு நான் அந்த ஊரை விட்டே வந்துட்டேன். வந்து தான் இந்த இடத்துக்கு வந்தேன். பிற்பாடு எனக்கு வந்து வீடெல்லாம் ரெண்டு வீடுமே எல்லாம் வித்துருச்சுங்க.
குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குங்க ஐயா. ஆறு விரல்ல பையன்லாம் பிறந்திருக்காரு. நான் கிட்டத்தட்ட ஏழு வருஷமா கல்யாணம் ஆகி குழந்தையே இல்லைங்க ஐயா. எதாச்சியா வந்து டிஎன்பிஎல்ல தான் அவர் செக்யூரிட்டியாக இருக்காரு. அவர் ஒரு பிரதோஷத்துக்கு தான் வந்தாங்க. அடுத்த பிரதோஷத்தப்பயே வந்து அவங்க க கருத்தரிச்சு கரெக்டாக குரு பூஜை முடிஞ்சு வீட்டுக்கு போகிறாங்க. பையன் வந்து ஆறு விரல்ல பையன் பிறந்தாங்க.
எங்கள் பையனுக்கு மேரேஜுக்காக நான் வந்து இங்கே ஐயாவை நான் வந்து கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். வியாழக்கிழமையான வந்து கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு வந்து ஐயாவினுடைய சக்தியினால் எங்கள் பையனுக்கு சீக்கிரமே பொண்ணு அமைஞ்சுது, நல்லபடியாக இருக்குது. நாங்கள் மேரேஜ் பண்ணிட்டோம் பையனுக்கு.
நாங்கள் அனுப்பின பக்தர்கள்லாம் நிறையா சக்ஸஸ் ஆகிருக்கு ஐயானால். வியாதிக்காக அனுப்பியிருக்கோம், அதுவும் சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. தொழிலுக்காக பண்ணியிருக்காங்க, நிறைய பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கார். மக்கள் பயன்படுறாங்க.
அலெக்சில் காரல் என்ற நோபல் பரிசு பெற்ற உலக உளவியல் விஞ்ஞானி சித்தர்களைப் பற்றி கூறும்போது, உலகிலேயே சித்தர்தான் உண்மையான ஞானிகள், தெளிந்த விஞ்ஞானிகள், தீர்க்க தரிசன மெய்ஞானிகள் என்று புகழாரம் சூட்டுகிறார். சித்தர்கள் விண்ணை ஆராய்ந்து, மண்ணை ஆராய்ந்து, உள்ளத்தை ஆராய்ந்து, உண்மையை ஆராய்ந்து அவர்கள் உலக மக்களுக்கு அளித்த ஈடு இணையற்ற மிகப்பெரிய கொடையே சித்தர்களின் மருத்துவம் ஆகும் என்று பக்கம் பக்கமாக எழுதுவது மட்டுமின்றி சித்தர்களின் ஆராய்ச்சிக் குறிப்புகளைத்தான் வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள் தங்களின் ஆராய்ச்சிக் கூடங்களின் ஆணிவேராக பார்க்கின்றனர். வளர்ந்த நாடுகள் வான் உயர வாழ்த்தினாலும் பாமரனும் பயன்பெற வேண்டும் என்பதற்காகத்தான் சித்தர் மகான்கள் பெரும்பாடு பட்டார்கள் என்று சொல்லலாம். கடைக்கோடியில் இருக்கும் மனிதன் கூட வசிக்காத மயானத்தில் வாழ்ந்தார்கள். ஒரு நாளைக்கு ஒருவேளை உணவைக் கூட சுவையின்றிதான் உண்டனர். மக்களுக்கு திருநீறு கொடுத்த சித்தர்கள் அவர்களின் உடலில் இடுகாட்டு சாம்பலைத்தான் உடலெங்கும் பூசிக்கொண்டனர். கையேந்தி தானம் பெற்றுதான் பசியாற்றிக் கொண்டனர். இவை அனைத்தும் தான் பாமரனை சித்தர்கள் பக்கம் ஈர்த்தது. சித்தர்களின் எளிமைதான் பாமரனுக்கு வாழ்க்கையின் தத்துவத்தை உணர்த்தியது. சித்தர்களின் தவ வலிமையால் கிடைத்த சக்தியால்தான் பாமரனுக்குள்ளிருந்த ஆவேசம், கோபம், வன்மம், கொடூர சிந்தனை என அனைத்தும் அடங்கியது. சித்தர்களின் ஆற்றல் என்பது பெரிதினும் பெரிது, மிகப் பெரியது.
சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சித்துக்கள்லாம் பண்ணியிருக்கார். உடலை வந்து எட்டு கூறாக பிரித்து அஷ்டமா சித்தி பண்ணுவாங்க இல்லைங்களா? தரையிலேருந்து ரெண்டு அடி உயரத்தில் சமணங்கள் போட்டு உட்கார்ந்த மாதிரி உட்காந்து தலை, கழுத்து, கை, காலுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்குங்க. எட்டு கூறா அஷ்டம், எட்டு கூறா பிரித்து அஷ்டமா சித்திலாம் ஐயா பண்ணியிருக்காருங்க. அப்புறம் இப்படி மண்ணள்ளி கொடுத்தா கூட சர்க்கரையாக மாறுங்களாம். அந்த மாதிரி சித்துக்கள்லாம் நிறைய பண்ணியிருக்காருங்க. இந்த இடத்துல வந்து மொதல் வந்து பார்த்திங்கன்னா புளிய மரம் ஒன்று இருந்துச்சுங்களாம். இது மயானமாக இருக்கனால ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஐயா வந்து இந்த இடத்துல வந்து தவநிலையில் உட்கார்ந்துருந்துருக்காருங்க. அப்படியே இதே இடத்துலயே இவர் ஜீவசமாதி பண்ணியிருக்காங்கங்க.
பரமத்தி வேலூர் வந்துங்க, பஸ் விட்டு இறங்குனீங்கன்னா அங்கேயே பஸ் வருது. பாண்டமங்கலங்கிற ஊரில் இறங்கி அப்படியே ஜீவசமாதிக்கு வந்துடலாம். வந்துடலாம். பாண்டமங்கலத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் பஸ் ஸ்டாப்லேருந்து வந்தோம்னா உள்ளே இறங்கி வந்துக்கலாம். அதே மாதிரி ஆட்டோ எடுத்துக்கலாம். பஸ் ஸ்டாண்டில் இறங்கி பரமத்தி வேலூர்லேயே ஆட்டோ ஏறினோம்னா கொண்டாந்து விட்டுருவாங்க.
ஓம் ஸ்ரீ சத்குரு சக்கரப்பட்டி சித்தர் எனும் சதானந்தம் சித்தரின் ஜீவசமாதியின் இடதுபுறம் ஒரு கைப்பிடி அருகம்புல் சார்த்தி தோப்புக்கரணம் போட்டுவிட்டாலே அருளை வாரி வழங்கும் விநாயகப் பெருமானின் சிலை ஒன்று உள்ளது. விநாயகப் பெருமானின் சிலைக்கு அருகே கருவூரார் எந்திரம் ஒன்று உள்ளது. இதில் உள்ள எழுத்துக்களை வானவா, பலருயவா, வயறு, வனயாமவா, வாமையா, மளியாசிவா, வாசி யானிலை வானவா என ஒன்பது முறை வாசித்தால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது இங்கு வருகை தரும் பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. கருவூரார் எந்திரத்திற்கு அருகே மயில் தோகை விரித்தபடி இருக்க குழந்தையாக இருக்கும் முருகன் அத்தோகையின் முன்னால் நின்றபடி காட்சி தரும் சிற்பம் ஒன்று உள்ளது. முருகப்பெருமானின் சிலைக்கு அருகில் ஜீவசமாதிகளில் வீற்றிருந்தாலும் இன்னும் தன்னை நம்பும் பக்தர்களுக்கு சூட்சம ரூபமாக இருந்து அருள்பாலிக்கும் மகான் அகத்தியர், மகான் சிவவாக்கியர், மகான் திருமூலர், மகான் போகர், மகான் பாம்பாட்டி சித்தர் என இன்னும் பல மகான்களின் திருவுருவப் படங்களையும் மக்கள் கண்டு தரிசிக்கும்படி மிக நேர்த்தியாக அமைத்துள்ளனர். என்றும் உள்ளவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாம் அறிபவர், எல்லாம் வல்லவர், தூயவர், அழிவிலா இன்பம் உடையவர், பிறர்க்கு ஆட்படாதவர் என்றெல்லாம் சித்தாந்தம் வரையறுத்துக் கூறும் மகாசிவனுடைய சிவலிங்கமும் சந்திரன் சூரியனின் சிலைகளோடு நந்தி பீடமும் அமைந்துள்ளது. ஓம் ஸ்ரீ சத்குரு சக்கரப்பட்டி சித்தர் எனும் சதானந்தம் சித்தரின் குரு பூஜையானது வருடம்தோறும் நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. வாழிய ஓம் ஸ்ரீ சத்குரு சக்கரப்பட்டி சித்தர் சாமிகளின் புகழ் வளர்க. ஓம் ஸ்ரீ சத்குரு சக்கரப்பட்டி சித்தர் சாமிகளின் தொண்டு. வாருங்கள், நாமும் ஓம் ஸ்ரீ சத்குரு சக்கரப்பட்டி சித்தர் சாமிகளின் ஜீவசமாதியை தரிசித்து வருவோம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து
சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.